உம் மக்களை கடந்த துன்பத்தை காண செய்தி மதியை மயக்கும் மதுவை எங்களுக்கு குடிக்க கொடுத்தி உமக்கு அஞ்சி நடப்போர் எதிரிகளை நம்பி நின்று தப்பித்துக் கொள்ளுமாறு அவர்களுக்கென கொடி ஒன்றை ஏற்றி வைத்தேன் உம் அன்பர்கள் விடுதலை பெறுமாறு உமது வழக்கரத்தால் எங்களுக்கு துணை செய்யும் எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளியும் கடவுள் தமது தூயகத்தின் இன்றி இவ்வாறு உரைத்தார் வெற்றி கழிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன் சுகோத்து பள்ளத்தாக்கை அளந்து கொடுப்பேன் கிளாயாது என்னுடையது மனாசியும் என்னுடையதே எப்ரையாயும் என் தலை சீரா யூதாயே செங்கோல் மோவாவு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம் ஏதோ மீது என் மிதியடியை எரிப்பேன் பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன் அரண்சூல் நகரினுள் என்னை இட்டு செல்பவர் யார் ஏதும் வரை என்னை கூட்டி செல்பவர் யார் கடவுளில் நீர் எங்களை கைவிட்டீர் என்றும் நீர் எங்கள் படைகளோடு புறப்படவில்லை என்றும் எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும் மனிதர் தரும் உதவியோவி கடவுளின் துணையால் வீரத்துடன் போரிடுவோம் அவரேனும் எதிரிகளை மிதித்து விடுவார் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்